வணக்கம், நான் உங்கள் ஜெயபாலன். நம்ம இன்னைக்கு இந்தியாவினுடைய மூன்று மாநில போலீசார் போலீசாரையும் அங்க இருக்கக்கூடிய மக்களையும் ஆஹ், ஒரு திகிலில் ஆ- திகில் திகிலில் ஆழ்த்தி ஒரு ஒரு பரபரப்பான ஒரு பொருள் பேசு பொருளாக ஆகியிருப்பது ஆஹ், மேகாலயா ஷில்லாங் என்ற நகரில் நடைபெற்ற ஒரு கொலை. அந்த கொலையை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். மத்திய பிரதேசத்தினுடைய இந்தூர் நகரம் ஒரு மிகப்பெரிய ஒரு தொழில் நகரம். அந்த இந்தூர் நகரத்துல இரண்டு பெரிய ஆஹ், நம்ம தொழில் நிறுவனங்களை நடத்தி நடத்தி கொண்டிருக்கின்ற குடும்பங்கள். இந்த குடும்பங்கள்ல ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர் வந்து ஆஹ், அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் ராஜா ரகுவன்சி. அவருடைய வய அவருக்கு வயது இருபத்தெட்டு. அவருக்கு பெண் பார்க்கறாங்க. பெண் பார்க்கும்போது அவங்க மா- அவங்கள மாதிரியே அந்த ஏரியால அஹ், இந்தூர்ல நல்ல ஒரு ஒரு பெரிய நிறுவ ஒரு தொழில் நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற ஒரு குடும்பம், அஹ் கோவிந்த் அப்படிங்கிற அவருடைய ஒரு குடும்பம். அந்த குடும்பத்துல ஒரு பெண், அந்த பொண்ணு பேரு சோனம், வயது இருபத்தி நாலு. அந்த பெண்ணை போய் இவர் பாக்குறாரு. பார்க்கும்போது அந்த சோனம் வந்து நல்ல ஒரு அழகா இருக்காங்க. பார்த்த உடனே இவருக்கு அந்த பெண்ணை பிடித்து போயிருது. உடனடியா என்ன பண்றாரு, தன்னுடைய சம்மதத்தை தெரிவித்து விடுகிறார். சம்மதம் தெரிவிச்சு உடனடியா என்ன பண்றாங்க, இரண்டு குடும்பங்களும் சேர்ந்து அந்த பெண்ணை வந்து நிச்சயம் செய்து கொள்கிறார்கள். இந்த நிச்சயம் முடிஞ்சோம்னா வழக்கமா பொண்ணு மாப்பிள்ளை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தங்களுடைய செல்போன் நம்பர்களை பரிமாறிட்டு ஒருவர் ஒருவர் வந்து பேசி அவர்கள் வந்து மனதளவில் தங்களுடைய அன்பையும் அந்த காதலையும் நட்பையும் வளர்த்து கொண்டு அவர்கள் வந்து மனதளவில் வந்து நெருங்கி வருவார்கள். அப்புறம் திருமணத்துக்குள்ள பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு புரிதல் வந்து ஃபார்ம் ஆயிருக்கும். அப்ப இந்த மாதிரி ஆரம்பத்துல பேச ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்குள்ள அந்த பேச்சுகள் வளருது. திடீர்னு கல்யாணத்துக்கு கொஞ்ச நாள் இருக்கும்போது அந்த பொண்ணு வந்து கொஞ்சம் அந்த ராஜா ரகுவன்சியோட பேசுறத வந்து அந்த சோனம் குறைச்சிக்கிறாங்க. அப்ப இவருக்கு வந்து என்னடா இது, ஏன் வந்து நல்லா தானே பேசிட்டு இருந்தா, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜா ரகுவன்சி என்ன பண்றாரு, அவங்க அம்மாட்ட போய் சொல்றாரு, இந்த மாதிரி நல்லா தான் பேசிட்டு இருந்தா, ஆனா என்னமோ நடுவுல இப்ப கொஞ்சம் சரியா என்கிட்ட பேச மாட்டேங்கிறா, என்னன்னு தெரியல அப்படின்னு சொன்ன உடனே இந்த ராஜா ரகுவன்சியோட அம்மா என்ன பண்றாங்க, அந்த பொண்ணுகிட்ட போய், ஏமா என்ன பிரச்சனை, இந்த கல்யாணத்துக்கு உனக்கு சம்மதம் தானே, ஏதாவது உன்னை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களா, அஹ் உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, என் பையன் உனக்கு பிடிச்சிருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அந்த அம்மா போய் கேட்கறாங்க. கேட்கும்போது இல்ல இல்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆஹ் இந்த மாதிரி நான் வந்து ஆஹ் அந்த சோனம் வந்து ஆஹ் அவருடைய அண்ணன் கோவிந்த் கோவிந்தோட பேர்ல இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியை வந்து இந்த மா- இந்த சோனம் தான் வந்து நிர்வாகம் பார்த்துட்டு இருக்காங்க. கம்பெனியில கொஞ்சம் வேலை, அதனால எனக்கு கொஞ்சம் டயர்டு, அதனால சரி அது பண்ண ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி மழுப்பிடுறாங்க. மே பதிமூணாம் தேதி இவர்கள் இருவருக்கும் வந்து திருமணம் நடைபெறுகிறது. நம்ம வந்து நிறைய வந்து சினிமா படங்கள்ல, நிறைய தொடர்கள்ல, இந்த டிவில எல்லாம் நம்ம பார்த்திருப்போம். இந்த வட இந்திய திருமணங்கள் அப்படின்னா அவர்கள் வந்து அந்த திருமணத்தை, அது கொஞ்சம் ஒரு நல்ல வசதி படைத்த இரண்டு குடும்பங்கள் அப்படின்னா ரொம்ப கோலாகலமா அந்த குடும்பத்தை, அந்த குடும்பங்கள் சேர்ந்து அந்த திருமணத்தை வந்து நடத்துவாங்க. பயங்கரமான விருந்து, செம விருந்தா இருக்கும். அந்த ஆடை அணிகலன்கள், ஆபரணங்கள், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், ஆஹ் அந்த நாகரிகமே பார்த்தா அப்பேற்பட்ட ஒரு ஒரு மிகப்பெரிய வைபவமா அந்த திருமணம் நடந்து முடிகிறது. திருமணம் நடந்து முடிந்தோடனே அந்த முதலிரவு அந்த மாதிரி சடங்குகள் நடக்குது. ஆனா இந்த ம- அந்த ராஜா ரகுவம்சி கூட இந்த பெண்ணு சோனம் வந்து இந்த திருமணத்துக்கு அப்புறம் ஒரு அட்டாச்மெண்ட்.
அப்ப இவன் தொடர்ந்து அந்த பெண்ணுகிட்ட கேட்கறான், என்ன பிரச்சனை, ஏன் ஒரு மாதிரியா இருக்க, ஏன் என் கூட சேர்ந்து ஒரு அட்டாச் ஆக மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அந்த பையன் கேட்கும்போது அவன் என்ன சொல்றான், இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஹனிமூனுக்கு போகலாம், கொஞ்ச நாள் வெளியே போயிட்டு வந்தா எல்லாம் சரியா போயிரும், நம்ம ஜாலியா ஒரு ஹனிமூன் போகலாம் அப்படின்னு அந்த கணவன் கிட்ட சொல்றான். உடனே அவன் என்ன சொல்றான், சரி மனைவி வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியா ஒரு அட்டாச்மெண்ட் இல்லாம இருக்கா, ஹனிமூன் கூப்பிடுறா, சரி ஹனிமூனுக்கு போயிட்டு வந்தாலாவது ரெண்டு பேத்துக்கு மத்தியில ஒரு நல்ல ஒரு பரஸ்பரம் ஒரு நெருக்கமும் உறவும் ஆகும் அப்படின்னு நினைச்சிட்டு அவர் என்ன பண்றாரு, சரி எங்க போலாம் நீயே சொல்லு அப்படிங்கிறப்போ அந்த பொண்ணு என்ன சொல்றா, நம்ம வந்து மேகாலயால இருக்கிற ஷில்லாங் போலாம், அங்க வந்து ஆஹ் அந்த காமத்தியா கோயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோயில் அங்கதான் இருக்கு. அந்த காமத்தியா கோயிலோட சிறப்பு என்னன்னா, இந்த திருமணமான ஆண்களும் பெண்களும் அவருடைய உறவு பலப்படுவதற்காக அந்த கோயிலுக்கு வந்து அந்த அந்த அங்க இருக்கிற ஒரு தேவதையை வந்து அவங்க கும்பிடுவாங்க. அப்ப அந்த கோயில் இருக்கு, நம்ம அந்த கோயிலுக்கு போகலாம். அப்புறம் அங்க வந்து நிறைய வந்து நீர்வீழ்ச்சிகள், அருவிகள், ஆஹ் நல்ல ஒரு அழகான மலை பிரதேசம் அது, அங்க நம்ம போனா போயிட்டு வரலாம் அப்படிங்கும்போது அவன் சொன்னா ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்குது இந்த ஷில்லாங்கிறது, நம்ம அவ்வளவு தூரம் போகணுமா, செலவு பண்ணிட்டு போகணுமா அப்படிங்கும்போது இல்ல இல்ல நம்ம அங்கேயே போகலாம் அப்படின்னு இந்த பொண்ணு சோனம் சொல்றா. சரின்னு சொல்லி போட்டு இந்த ராஜா ரகுவன்சியும் மனைவினுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக, ஏன்னா எந்த ஒரு கணவனுக்குமே திருமணம் ஆனதுக்கு அப்புறம் நல்லா அவர்களுக்குள்ள ஒரு இணக்கமான உறவு புரிதல் உண்டாகணும் அப்படிங்கிறதுல இருவருக்குமே ஒரு அக்கறை இருக்கும். குறிப்பா கணவன் வந்து அந்த மனைவி மேல அன்பு செலுத்தி தன்னுடைய அன்பை வந்து எப்படியாவது காமிக்கணுங்கிற முறையில சரின்னு சொல்லி சொல்றா. அப்படி அப்ப கேட்கறான், இதுக்கு எவ்வளவு செலவாகும் அப்படிங்கும் போது அவர் சொல்ற இது மாதிரி ஒரு பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் செலவாக செலவாகுது அப்படின்னு சொன்னோன்னே ஆஹ் உடனே அந்த ராஜா ரகுவன்சி என்ன பண்றான், ஒரு ஒன்பது லட்சமா என்னமோ வந்து அவளோட அக்கௌண்ட்டுக்கு உடனடியாக டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறான். எல்லாம் அவளே எல்லா ஃபிளைட் டிக்கெட் எல்லாம் புக் பண்றா, இது பண்றா. அவங்க அங்க என்ன பண்றாங்க, நேரா ஆஹ் திருமணத்தை அந்த அந்த தேனிலவுக்கு அங்க வந்து மேகாலயா ஷில்லாங்க்கு போய் அங்க இறங்குறாங்க. அந்த ஷில்லாங் பகுதியில சிரபுஞ்சி அப்படிங்கிற ஒரு இடம். அந்த நம்ம சிரபுஞ்சியை பத்தி நம்ம பாட புத்தகங்களை நம்ம படித்திருப்போம். ஆஹ் இந்தியாவிலேயே அதிக மழை பொழியும் இடம் அப்படின்னு நம்ம அந்த சிரபுஞ்சியை பத்தி நம்ம படிச்சிருப்போம். அந்த சிரபுஞ்சிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நான் கிரண்ட் நான் கிரண்ட் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து அங்க ஒரு ஹோம் ஸ்டே மாதிரி, அதாவது வந்து இப்போ ரூம் எடுத்து நம்மளே அங்க தங்கிக்கலாம், சமைச்சுக்கலாம், முடிச்சுக்கலாம், அந்த மாதிரி இடங்கள்ல அந்த மாதிரி ஒரு இடம் அங்க போய் அங்க ஸ்டே பண்றாங்க. ஸ்டே பண்ணிட்டு என்ன பண்றாங்கன்னா அங்க வந்து ஒரு வாடகைக்கு ஒரு ஸ்கூட்டர் எடுத்துக்கிட்டு அந்த ஏரியாவெல்லாம் சுத்தி பாக்குறதுக்காக அந்த வாடகை ஸ்கூட்டர்ல என்ன பண்றாங்க, எல்லாம் போய் அந்த ஏரியா பூரா சுத்தி பாக்குறாங்க. மே இருபத்தி மூணாம் தேதி கடைசியா அவங்க வந்து அந்த அந்த ஹோம் இதை அந்த ஹோம் இதுல இருந்து கடைசியா அங்க அவங்க அந்த அவங்க ரெண்டு பேரும் அந்த மே இருபத்தி மூணாம் தேதி என்ன அவங்க வெளியே போறவங்க அங்க இருந்து மாயமாயிடுறாங்க. அதற்கப்புறம் அவங்க கிட்ட இருந்து எந்த விதமான தகவல்களும் இல்லை, என்ன ஆனாங்கன்னு தெரியல. இப்ப டெய்லி போன் பேசிட்டு இருப்பாங்க, வீட்டுக்கு எல்லாரும் தகவல் தெரியப்படுத்த தெரிய தெரியப்படுத்துவாங்க. அன்னன்னைக்கு காலையில சாயந்தரம் எல்லாம் தகவல்களை பரிமாறிக்குவாங்க. திடீர்னு அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்ட இருந்து எந்த விதமான தகவல்களும் இல்லை அப்படின்னு ஒண்ணு இந்த குடும்பங்கள் என்ன பண்றாங்க, பதட்டமாகி உடனடியா என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த குடும்பம், பெண்ணுடைய குடும்பமும் இந்த ப- பையனோட குடும்பமும் இந்தூர் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ரெண்டு பேருமே செல்வாக்கான குடும்பம் அப்படிங்கறனால உடனடியா என்ன பண்றாங்க, இந்தூர் போலீஸ் ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி அவங்க நேரா அங்கிருந்து என்ன பண்றாங்க, மேகாலயா ஷில்லாங் வர்றாங்க. ஷில்லாங் வந்து அவங்க அந்த டவர் லொகேஷன் அது இது எல்லாத்தையும் ஆஹ், இது பண்ணி அவங்க கடைசியா எங்க இது பண்ணாங்க அப்படின்னு அந்த ஏரியா இருக்கிற கடகண்ணி அங்க இங்க ஹோட்டல் எல்லா பக்கமும் அவங்க வி- சல்ல சல்லடை போட்டு சலிக்கும் போது அங்க இருக்கிற ஒரு டூரிஸ்ட் கைடு என்ன சொல்றாரு, ஒரு துப்பு கொடுக்குறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி மே இருபத்தி மூணாம் தேதி வந்து அவங்க வந்து அங்க மேல வைசா ஆஹ் வைசாவ் டாங் ஃபால்ஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து ட்ரெக்கிங் போனதை நான் பார்த்தேன், அவங்க கூட மேலும் மூணு பேர் இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த கைடு வந்து ஒரு துப்பு கொடுக்குறாரு. உடனடியா வந்து போலீஸ் என்ன பண்றாங்க, அங்க லோக்கல் இருக்கக்கூடிய இந்த மலை ஏறுற வே- ம- வீரர்கள், அந்த இவங்கள அந்த பள்ள பள்ளத்தாக்குகளை இறங்குறவங்க, அவங்களை எல்லாம் கூட்டிட்டு என்ன பண்றாங்க, நேரா போய் அவங்க கடைசியா போன அந்த லொகேஷன்ல பூரா சல்லடை போட்டு சலிக்கும் போது அந்த இடத்துல பத்து நாளைக்கு அப்புறம் ஜூன் ரெண்டாம் தேதி அந்த ராஜா ரகுவன்சியோட அழுகின பிணம் அங்கே கிடைக்கிறது. அந்த பிணத்தை பார்த்து அந்த குடும்பத்தார், அந்த போலீஸ் எல்லாம் அதிர்ச்சியாகி எல்லாம் இது பண்ணி உடனடியாக அந்த வந்து அந்த பாடியை அங்கிருந்து ரெக்கவர் பண்ணி ஆஹ், கொண்டு வர்றாங்க. அந்த இடத்துக்கு பக்கத்துல சர்ச் பண்ணும்போது அங்க வந்து ஒரு பெரிய ஒரு வெட்டருவாள் மாதிரி ஒரு அருவாள் அந்த இடத்துல இருக்கு. அதுல அந்த ரத்தக்கரை எல்லாம் இருக்கு. போலீஸ் அதையெல்லாம் கைப்பற்றிட்டு உடனடியாக அந்த பாடியை கொண்டு வந்து என்ன பண்றாங்க, போஸ்ட்மார்ட்டம் ஷில்லாங்ல போஸ்ட்மார்ட்டம் பண்றாங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது என்ன தெரிய வருது அப்படின்னா, அவர் வந்து இப்ப சாதாரணமா இப்ப ட்ரெக்கிங் போறவங்க மலையில வந்து தவறி விழுந்து இறக்குறது இறக்குறது உண்டு. அப்படி இறக்கும் போது பாறைகள் அடிபட்டு உடம்புல போல பல பல- பலமான காயங்கள் ஏற்படும். அதுல தலை பகுதியில் ஏற்பட்ட காயத்தின் காரணமாக அவங்க இறந்திருப்பாங்க. ஆனா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் என்ன வருது அப்படின்னா, தலையில் ஏற்பட்ட ஆழமான வெட்டின் காரணமாகத்தான் அவர்கள் இறந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்தோடனே உடனே போலீஸ் அலர்ட் ஆகி அவங்களுக்கு பொறி தட்டிடுது. உடனடியா என்ன பண்றாங்க, இது ஒரு கொலை அப்படிங்கிறத நிர்ணயம் ஆன உடனேயே அவங்க கம்ப்ளீட்டா என்ன பண்றாங்க, இந்த சோனத்தோட கால் ரெக்கார்டிங்ஸ், ராஜா ரகுவன்சியோடது என்ன ஏதுன்னு கம்ப்ளீட் சிடிஆர் டீடைல்ஸ் எல்லாம் பூரா டவர் லொகேஷன் அது இதுன்னு எல்லாம் எடுக்கும்போது என்ன அவங்களுக்கு தெரிய வருது அப்படின்னா, இந்த சோனம் கல்யாணத்துக்கு முன்னாடியும் சரி கல்யாணத்துக்கு பின்னால பல முறை வந்து அந்த சோனம் நடத்திட்டு இருக்கிற கம்பெனில அக்கௌண்டன்டா வேலை செய்யற அவன் பேர் என்ன அப்படின்னா ராஜ் குஷ்வாகா அப்படிங்கிறது அவன் பேர். அந்த அக்கௌண்டன்ட் அவனுக்கு வயசு இருபத்தி ஒண்ணு, அதாவது சோனத்தை விட மூணு வயது சிறியவன். அவன் கூட ரொம்ப நேரம் வந்து ம், பேசிட்டு இருந்தது அந்த கால் டீடைல்ஸ் ரெக்கார்டிங்ல எல்லாம் தெரிய வருது. உடனடியா போலீஸ் என்ன பண்றாங்க, எல்லாத்தையும் ஆஹ், அந்த ராஜ் குஷ்வாக்கா யார் கூட பேசினா அப்படிங்கும் போது அவன் மேலும் அந்த கம்பெனிலேயே ஏற்கனவே பணிபுரிந்த ஆகாஷ் உள்பட ஆகாஷ்ங்கிற ஒருத்தன், அவன் வந்து இந்தூர் காலேஜ்ல பிபிஏ டிகிரி முடிச்சவன், அவன் அந்த அந்த சோனத்தோட கம்பெனியில வேலை செஞ்சிருக்கிறான். அது போக ரெண்டு பேரு, மொத்தம் மூணு பேர்த்து கூட இவங்க எல்லாருமே அடிக்கடி பேசிட்டு இருக்கிறதெல்லாம் போலீஸ் டீடைல்ஸ் எடுத்தோன்னே இவங்களுக்கு ஓரளவுக்கு இந்த போலீஸ்க்கு வந்து ஒரு அனுமானத்துக்கு வந்துடுறாங்க. இது வந்து எல்லாரும் சேர்ந்து இந்த ராஜா ம- ம- ராஜா ரகுவன்சிய திட்டம் போட்டு கொடூரமான முறையில் கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. இது வந்து ரெண்டாம் தேதி இந்த போஸ்ட்மார்ட்டத்துக்கு அப்புறம் மள மள மளன்னு போலீஸ் இந்த வேலையை பார்த்துருது. இந்த நிலையில இவங்களுக்கு ஒரே ஒரு கண்ணி மட்டும் தான் மிஸ்ஸிங். அந்த மிஸ்ஸிங் லிங்க் எது அப்படின்னா சோனம். சோனம் என்ன ஆனா, எங்க இருக்கா, அவளுக்கு ஏதாவது நடந்ததா, இல்ல அவ உயிரோடு இருக்காளா? இது வந்து போலீஸுக்கு ஒரு மிகப்பெரியதா இருக்குது. போலீஸ் சல்லடை போட்டு எல்லா பக்கமும் சலிக்க சலிக்கிறாங்க. அவங்களால எந்த துப்புமே கண்டுபிடிக்க முடியல. இந்த நிலையில நேற்று முந்தைய நேரம் ஒன்பதாம் தேதி அதிகாலை ஒரு மூணு மணிக்கு ஆஹ் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசத்துல இருந்து கிளம்புனவங்க ஷில்லாங் போறாங்க. ஷில்லாங்கிலிருந்து அடுத்தது எங்கிருந்து ஒரு தகவல் வருதுன்னா உத்தரப்பிரதேசத்திலிருந்து ஒரு தகவல் வருது. அந்த உத்தரப்பிரதேசத்துல ஆஹ் வாரணாசி காசிப்பூர், அந்த வாரணாசி காசி உத்தரப்பிரதேசனுடைய காசிப்பூர் இருந்து வாரணாசி போற வழியில இருக்கக்கூடிய ஒரு ரோட் சைடு தாப்பால அதிகாலை ஒரு மூணு மணிக்கு உடம்பெல்லாம் கலைஞ்சு ஆடை ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்ச நிலையில ஒரு பெண் வந்து அங்க இருக்கிற அந்த தாபா ஓனர் கிட்ட கொஞ்சம் எனக்கு போன் கொடுங்க, இந்த மாதிரி நான் எங்க அம்மா அப்பா கூட பேசணும் அப்படின்னு சொல்லி ஒரு பதட்டத்தோட சொல்றா. உடனடியா அவர் அந்த போனை கொடுத்த உடனே அந்த பொண்ணு என்ன பண்றா, அவருடைய சகோதரர் ஆஹ் சகோதரருக்கு வந்து தொடர்பு கொண்டு பேசுறா. தொடர்பு கொண்டு பேசும்போது இந்த மாதிரி நாங்க அனிமூன் போன இடத்துல வந்த இடத்துல நாலஞ்சு பேர் வந்து எங்களை எல்லாம் அடிச்சு போட்டுட்டு என் வீட்டுக்காரரை கொன்னுட்டாங்க, நான் என்னை வந்து மண்டையில அடிச்சுட்டாங்க, தலையில அடிச்சுட்டாங்க, நான் எனக்கு என்ன நடந்ததுன்னே தெரியல, எங்க கிட்ட இருக்கிற நகையெல்லாம் பிடுங்கி போயிட்டாங்க, எனக்கு உதவி பண்ணுங்க, நான் இந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னு அவருடைய சகோதரருக்கு போன் மூலமாக தகவல் தெரியப்படுத்துறாங்க. உடனடியாக அவர் என்ன பண்றாரு, டக்குன்னு அவரு பதட்டமாயி இந்தூர் போலீஸை அலர்ட் பண்றாரு. இந்தூர் போலீஸுக்கு தகவல் கொடுத்தோன்னே இந்தூர் போலீஸ் என்ன பண்றாங்க, உடனடியாக அவங்க வந்து உத்தரப்பிரதேசம் அந்த காசிப்பூர் அந்த போலீஸுக்கு உயர் அதிகாரிகள் தகவல் கொடுத்தோன்னே அங்கிருந்து ஒரு டீம் கிளம்பி போய் அந்த பொண்ணை என்ன பண்றாங்க, செக்யூர் பண்ணி அவங்கள உடனடியாக அவங்கள வந்து ஒரு டாக்டர் அந்த அரசு மருத்துவமனை கூட்டி போய் மெடிக்கல் டெஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு அவங்கள கொண்டு போய் ஒரு ஹோம்ல அவங்கள தங்க வைக்கிறாங்க. ஒரு ஹோம்ல தங்க வைக்கிறாங்க. அதுக்குள்ள இந்த கொலை நடந்த இடம் மேகாலயா ஷில்லாங். அங்கிருந்து ஷில்லாங் ஒரு போலீசார் அங்க ஒரு டீம் போட்டு இந்த கொலையை பத்தி துப்பறிஞ்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க அங்கிருந்து கிளம்பி நேரா இங்க வந்து இந்த பெண்ணை விசாரணை செய்யும் பொழுது அந்த பெண் வந்து தான் தான் திட்டம் போட்டு தன்னுடைய காதலன் அந்த ஆஹ் ராஜ் குஷ்வா கூட குஷ்வாக்கா மற்றும் அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் மூணு பேர் சேர்ந்து மூணு பேர் கூட சேர்ந்து தன்னுடைய கணவனை கொலை செய்ததை அந்த பெண் ஒப்புக்கொண்டாள். இப்போ போலீஸ் வந்து அவங்களை எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி இவங்களை எல்லாம் இப்ப கஸ்டடி எடுக்கிறதுக்கு கஸ்டடி எடுத்து விசாரணை பண்றதுக்கும் இவங்களை எல்லாம் கூட்டிட்டு அந்த ஸ்பாட்டுக்கு, அந்த ஷில்லாங்ல அந்த கொலை நடந்த இடத்துக்கு போய் அந்த கொலையை வந்து எப்படி நடந்ததுங்கிறத வந்து அவங்க வந்து நடிச்சு காட்டுறது, பிடிக்கிறது, அந்த மாதிரி அந்த இடங்களுக்கெல்லாம் கூட்டிட்டு போய் அதையெல்லாம் வீடியோ பண்ணுவாங்க. இந்த நிகழ்வு நிகழ்வுகள்லாம் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. இந்த நிலையில இன்னைக்கு மதியம் வந்து இந்த சோனத்தோட அண்ணன் என்ன பண்ணிருக்கிறாருன்னா, அவரு அந்த ராஜா ரகுவன்சி அந்த அவங்க வீட்டுக்கு போய் என் தங்கை வந்து குற்றம் செஞ்சிருக்கிறா, அவளுக்கு மரண தண்டனை கிடைக்கணும், நான் உங்க கூட இருக்கேன், உங்க மகன் இழந்தது மிகப்பெரிய துக்கம், அதற்காக அந்த பாவத்துக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என்னுடைய தங்கை செஞ்ச அந்த பாவத்துக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நான் உங்கள் கூட நான் துணையாக நிற்பேன், என் தங்கைக்கு கண்டிப்பா தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு அவர் ஒரு பேட்டி ஓப்பனா பேட்டியிலேயே சொல்லியிருக்கிறாரு.
ஆனா அந்த சோனத்தோட அப்பா என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல என் பெண்ணு வந்து அப்பாவி, அப்படி அவ பண்ணக்கூடிய ஆள் இல்ல, நான் இந்த ராஜ் குஷ்வாகா தான் என்னமோ பண்ணி ஆஹ் இதை வந்து இது பண்ணி அந்த நகைகளை எல்லாம் அபகரிச்சிருக்கிறான், அதனால அவங்க மூணு பேர் தான் குற்றவாளிகளா இருக்கணும், என் பொண்ணு வந்து அப்பாவி அப்படின்னு அந்த தகப்பனார் வந்து அந்த பெண்ணுக்கு சாதகமாக இது பண்ணிட்டு அவர் என்ன கேட்கிறார், சிபிஐ என்கொயரி வேணும், போலீஸ் வந்து இந்த வழக்கை ஜோடிச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. சரி, நிச்சயமாக கால் ரெக்கார்டிங்கு டீடைல்ஸ், அந்த டெக்னிக்கல் டீடைல்ஸ் எல்லாம் ரொம்ப வலுவா இருக்கிறதுனால நிச்சயமாக இந்த சோனம் உள்பட மற்ற மூணு பேர்த்துக்கும் கண்டிப்பாக ஆயுள் தண்டனையோ அல்லது அரிதிலும் அரிதுமான ஒரு கொலையாக கருதப்பட்டு கருதப்பட்டு தூக்கு தண்டனை கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நம்முடைய தமிழ்நாட்டுல கூட ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ள நினைக்கிறேன், இதே மாதிரி ஒரு பெண் வந்து தன்னுடைய கணவன் கல்யாணம் பண்ணிட்டு தன்னுடைய கணவனை தேன்நிலவுக்கு கொடைக்கானல் பகுதியில கூட்டிட்டு போய் அங்க தன்னுடைய காதலன், முன்னாள் காதலனை அங்க வரவழைச்சு அந்த காதலன் துணையோடு கணவனை வந்து கொலை செஞ்சுட்டு இந்த மாதிரி அவரு ரவுடியை வந்து அடிச்சு போட்டு கொலை பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு நாடகமாடி அப்புறம் போலீஸ் வந்து அந்த அந்த இதே இந்த செல்போன் ரெக்கார்டிங் அதெல்லாம் வச்சு அதெல்லாம் எடுத்து அந்த பெண்ணை இது பண்ணி இப்ப அந்த பெண்ணுக்கு வந்து ஆயுள் தண்டனையோ பத்து வருஷம் தண்டனை கிடைச்சு அவ ஜெயிலில் இருக்கிறான். ஜெயில அவளும் அந்த காதலனும் ஜெயிலில் இருக்காங்க. சோ இந்த இடத்துல நம்ம வந்து சொல்ல வர விஷயம் என்னன்னா, ஒரு ஆணாகட்டும் ஒரு பெண்ணாகட்டும் வந்து ஒரு உறவுக்குள்ள நுழைய நுழையிறதுக்கு முன்னால அந்த ஆண் பெண்ணை பத்தியோ அல்லது பெண் ஆணை பத்தியோ நல்லா தெளிவா விசாரிச்சுட்டு அதற்கப்புறம் தான் வந்து அவங்க அந்த உறவுக்குள்ள ஃபர்ஸ்ட் நுழையணும். இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி திருமணங்கள்ல வந்து பெற்றோர்கள் அவர்களுடைய அந்தஸ்து, ஆஹ் ஜாதி, மதம், இனம், மொழி, ஆஹ் ஏழை, பணக்காரன், இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் பார்த்து அவங்க என்ன பண்றாங்க, இந்த பணமும் பணமும் இணையணும், குடும்பமும் குடும்பம் இணையணும், ரெண்டு நிறுவனங்கள் இணைஞ்சா வந்து ஒரு பெரிய இதா இருக்கும், இந்த மாதிரி எல்லாம் ஒரு போலியான கௌரவத்தின் காரணமாக என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த ஆணையோ அல்லது பெண்ணையோ அவர்களுடைய விருப்பத்தையே கேட்காம அவர்களுடைய மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்காம அவங்க என்ன பண்ணிடுறாங்க, கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. இதுல ஒரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த சோனத்தோட அம்மா வந்து இந்த பொண்ணு இந்த பொண்ணை வந்து எனக்கு இந்த இதுல கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சோனம் சொல்லியிருக்கா, அப்படி அவங்க அம்மா வந்து கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வருது. அப்ப வந்து இந்த சோனம் வந்து சொல்லி சொல்லி என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா, நீங்க என்னை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்றீங்கல்ல, நான் அந்த ராஜா ரகுவன்சி என்ன செய்யறேன் பாரு அப்படின்னு ஒரு ஆத்திரத்துல சொன்ன மாதிரி ஒரு தகவல் இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரிய வரல. அப்போ இந்த கட்டாயமாக அந்தஸ்துக்காக கல்யாணம் பண்றது, பணத்துக்காகவும் அந்தஸ்துக்காகவும் ஆஹ் தங்களுடைய கௌரவத்தை காப்பாத்தி காப்பாற்றிக் கொள்வதற்காக பெற்றோர்கள் வந்து இந்த மாதிரி தங்களுடைய மகனையோ மகளையோ கட்டாயப்படுத்தி திருமணம் செய்து வைக்கும் பொழுது அந்த திருமணம் எத்தனை நாட்களுக்கு நீடிக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ரெண்டாவது என்னன்னா, ஆஹ் ஓரளவுக்கு ஒரு சிந்தனை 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 உள்ளவர்கள், யோசனை பண்றவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த கல்யாணத்தை எப்படியாவது தடுத்து நிறுத்துறதுக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த பெண்ணு வந்து நேரா மாப்பிள்ளைகிட்டே சொல்லியிருக்கலாம், இந்த மாதிரி எனக்கு வந்து என்னை விட வயது குறைந்த ஒரு பையனை பையனை நான் லவ் பண்றேன், இப்ப நான் இதை வீட்டுல சொன்னா ஒத்துக்க மாட்டாங்க, அதனால நீங்க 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 வந்து தயவு செய்து கோஆபரேட் பண்ணுங்க, இந்த கல்யாணத்தை நிறுத்துங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கலாம். என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த பையன் என்ன பாவம் பண்ணான்? பாவம் இருபத்தெட்டு வயசு, எவ்வளவு ஒரு ஆசையோட ஒரு கனவுகளோட எதிர்பார்ப்புகளோட அந்த உறவுக்குள்ள நுழைஞ்சு அந்த உறவுகளை வளர்த்துக்கிட்டு நிச்சயமானதுல இருந்து எப்படா கல்யாணம் நடக்கும்னு ஒரு ஆவலோட இருந்து கல்யாணத்துக்கு பின்னால எவ்வளவு ஒரு ஒரு குதூகலத்தோட ஒரு மகிழ்ச்சியோட அவன் அந்த தேனிலவுக்கு போயிருப்பான். அவனை கொலை பண்றதுக்கு திட்டம் போட்டு கூலிப்படையை வைத்து தன்னுடைய முன்னாள் காதலன் கூட சேரணும் ஒரு சேரணுங்கிற காரணத்துக்காக அவனை கொலை பண்றது எந்த விதத்துல நியாயம்? சரி, அந்த பெண் வந்து இந்த கொலையை கொஞ்சம் கூட பயம் இல்லாம செஞ்சிருக்கிறா. அப்ப இதனால என்ன விளைவு ஏற்படும்? நாளைக்கு நம்ம போலீஸ்ல மாட்டிட்டோம்னா நம்ம வாழ்க்கை என்ன ஆகும்? நம்மளை சேர்ந்தவங்க வாழ்க்கை என்ன ஆகும்? நம்முடைய குடும்பத்துக்கு எப்பேற்பட்ட ஒரு தீராத அவப்பெயர் ஏற்படும்? அதை பத்தி எல்லாம் அந்த பெண் வந்து யோசனையே பண்ணல. எல்லாத்துக்கும் மேல இந்த பையனை இழந்த அந்த குடும்பம் தான், அந்த தாயும் தகப்பனும் அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க காலம் பூரா இந்த இந்த துன்பியல் சம்பவத்தை நினைச்சு எப்பேற்பட்ட ஒரு நடைபணமாக அவர்கள் தாங்களுடைய இறுதி மூச்சு வரை வாழக்கூடிய ஒரு சூழ்நிலைய இந்த இந்த பெண் அவர்களுக்கு ஒரு எவ்வளவு பெரிய ஒரு தண்டனையை கொடுத்திருக்கிறா தான் செஞ்ச செய்த ஒரு ஒரு காரியத்தின் மூலமாக. அப்ப அதை வந்து அவ யோசனை பண்ணியிருந்தானா, நம்ம ஒருத்தரை கொலை பண்ணும் போது அவங்கள சேர்ந்தவங்க எல்லாம் எவ்வளவு கஷ்டப்படுவாங்க, எவ்வளவு பாதிக்கப்படுவாங்க, அதை பத்தியெல்லாம் அந்த பொண்ணு யோசனை பண்ண. அவளுக்கு ஒரே எண்ணம், கல்யாணம் பண்ணிட்டு நாம இவனை தீர்த்து கட்டிட்டோம்னா ஒரு விதவை மாதிரி நம்ம கொஞ்ச நாள் வீட்டுல இருந்துட்டு அதற்கப்புறம் இந்த பையனை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னோம்னா விதவை தானே பாவை எப்படியோ கல்யாணம் பண்ணிட்டு ஒரு இன்னொரு வாழ்க்கை கிடைச்சா சரி அப்படிங்கிற மாதிரி சம்மதிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு தவறான ஒரு புரிதலோடு அபிப்பிராயத்தோடு உணர்ச்சி வசப்பட்ட நாம பல நேரங்கள்ல எல்லா வீடியோக்களையும் நம்ம சொல்லுவோம். நம்ம நிறைய இடங்களை நம்ம கேள்விப்படுறோம். அதாவது ஒரு ஆண் வந்து ஒரு ஒரு பையனோட மனசுல காதலை விதை வச்சுட்டு விதைச்சிட்டு ஒரு உறவை வளர்த்துட்டு திடீர்னு அந்த உறவை அறுத்து விடுறது, அவன் என்ன பாடுபடுவான், அவன் எவ்வளவு மனசுல வேதனைப்படுவான் அப்படிங்கிறத பத்தி அந்த பெண்ணுக்கு எந்த அக்கறையும் இல்லை. அதே மாதிரி ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணு கூட பழகிட்டு அந்த பெண்ணை வந்து ஆஹ் அந்த பெண்ணுக்கு வந்து பிடிக்காத செயல்களை செய்யும் போது இப்ப தண்ணி போடுறது, ரவுடித்தனம் பண்றது, இந்த மாதிரி ஒரு ஆண் வந்து செய்யும் போது அந்த பெண் என்ன பண்ணுவா, நேச்சுரலா வந்து இது இவன் இவன் இப்பவே இப்படி பண்றான், நாளைக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நம்மளை போட்டு என்ன பாடுபடுத்துவான்னு சொல்லி அந்த பெண் என்ன பண்ணுவா, அந்த உறவிலிருந்து விலகுவதற்கு முற்படும் போது அந்த ஆண் வந்து இந்த இந்த பெண்ணை வந்து கொலை செய்யக்கூடிய சம்பவங்கள் நிறைய நம்ம பார்த்திருக்கிறோம். அதே மாதிரி ஆஹ் பிடிக்காத பெண்ணை வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கோ, என்ன லவ் பண்ணு அப்படின்னு அவளை துரத்தி துரத்தி அவளை வந்து துன்புறுத்தி கடைசியில வந்து அவ லவ் பண்ண மாட்டேன்னு சொல்றப்ப அவளை கொலை பண்றது. இப்ப சமீபத்துல இப்ப சமீபத்துல ஒரு பெண் வீட்டுல தனியா இருந்த ஒரு பெண்ணை வந்து ஒரு ஆண் வந்து அவளை கல்யாணம் இதே மாதிரிதான் லவ் பண்றேன் கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி, இல்ல அவன் எனக்கு உன்னை பிடிக்கல, உன்னை எனக்கு பிடிக்கலன்னு சொன்னப்போ அவ தனியா இருந்த போது வீட்டுல போட்டு இருபத்தி நாலு முறை மாறி மாறி குத்தி அவளை கொலை செய்த ஒரு சம்பவத்தை நம்ம இப்ப சமீபத்துல படிச்சோம். இதுல என்ன அப்படின்னா, ஒரு ஆணும் சரி பெண்ணும் சரி அவர்கள் வந்து யோசனை பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு உறவுக்குள் நுழைவதற்கு முன்னால் அந்த உறவுல ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அந்த எதிர்பாலினரை பத்தி தெளிவான ஒரு புரிதலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த உறவுக்குள்ள போகணும். அந்த உறவுக்குள்ள போனதுக்கு அப்புறம் அந்த உறவு அவர்களுக்கு அந்த உறவுகளை வந்து அறுத்துக்கொள்ள நினைக்கும் பொழுது அவங்க என்ன பண்ணலாம்னா, ஒரு சடனா இந்த மாதிரி ஒரு கொலை வன்முறைகளை ஈடுபடுறதுக்கு பதிலா அவங்க கூட பேசி அவங்களை கன்வின்ஸ் பண்ண முயற்சி பண்ணலாம். அப்படி கன்வின்ஸ் ஆகாத நேரத்துல என்ன பண்ணலாம் அப்படின்னா, காவல்துறை, சட்டம் இந்த மாதிரி ஒரு இதுல ம- ஒரு ப்ரொசீஜர்ல போய் அந்த பிர- அந்த உறவுல இருந்து அவங்க வெளிவரக்கு முயற்சி பண்ணலாம். இப்ப இந்த பொண்ணுமே வந்து திருமணத்துக்கு அப்புறம் அவன்கிட்டயே நேரா பேசி, எனக்கு ஒண்ணு பிடிக்கல, நான் ஒரு பையனை லவ் பண்றேன், நான் கட்டாயப்படுத்தி கல்யாணம் வச்சுட்டாங்க, பேசாம நீ என்னை டிவோர்ஸ் பண்ணிடலாம், நாம டிவோர்ஸ் பண்ணிக்கலாம், என்னை விட்டுரு அப்படின்னு மாதிரி பேசியிருக்கலாம். இது எதுவுமே அந்த இடத்துல நடக்கல. கடைசியில் ஒரு கொலை நடந்து அந்த ஒட்டுமொத்த குடும்பமே நிலைகுலைந்து போயிருக்கிற ஒரு சூழல் தான் இந்த சம்பவத்திலிருந்து தெரிய வருகிறது. அப்போ நாம எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் எடுக்கும் எல்லா முடிவுகளுமே இந்த மாதிரி துன்பத்திட்டால் முடியும். அப்ப எந்த ஒரு முடிவும், அது குறிப்பா உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு உறவுகளை வளர்ப்பதாகட்டும், ஒரு உற- உறவுகளை அறுத்தறிவதாகட்டும், எல்லா விஷயத்திலையுமே நாம வந்து ம- ம- புத்தி சொல்வதை கேட்காம மனதில் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் யோசனை பண்ணி நாம் எடுக்கக்கூடிய இந்த முடிவு சரியா, இந்த முடிவு நான் யாராருக்கெல்லாம் என்னென்ன மாதிரி துன்பங்கள் பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறதெல்லாம் யோசனை பண்ணி முடிவெடுத்தால் ஆஹ் நம்ம சமூகத்துல எல்லா உறவுகளுமே சுமூகமாகவும் ஆஹ் மகிழ்ச்சியாகவும் இருக்கும் என்ற கருத்தை பதிவு செய்து அனைவரும் நலமுடனும் வளமுடனும் இன்புற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.